நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. அதாவது உத்திராடம் திருவோணம், அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் இருக்கிறார். இந்த மகர ராசிக்கு ஆகஸ்ட் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் ரெண்டில் இருக்கார், ராசிநாதன், அது சூப்பர். மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கார், அது அதை விட சூப்பர். அஞ்சில் குரு, கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க, இன்னும் சூப்பர். நாலாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு போய் அமர்ந்திருக்கிறார். இதை தாண்டி குரு பார்வை வேற இருக்கு. ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசி அப்படின்னு குரு பார்வை. அப்போது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகுமா, இல்லை சுமாரான பலனை வழங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்குறார். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஒரு டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட ஸ்டேஜ் இருப்பீங்க. ஆனாலும் ராசியை குரு பார்க்குறதால தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்கள் செயலை அருமையாக கடமையாற்றுவீங்க. ஏன்னா க நீங்கள் கருமமே கண்ணாயினார். உங்கள் அதாவது உழைப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்போது தெளிவான சிந்தனை இருக்கும் பொழுது உழைப்பில், உங்களுடைய தொழிலில், உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை காட்டி அதில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
இந்த இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஏழரை சனி. மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு, ஏன் மீன ராசிக்கு ஏழரை சனி. இப்போது இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஒரு ராசிநாதன் ஒரு இடத்துக்கு, அதுவும் சனி பகவான் இருக்கிறதுலையே பெரிய கிரகம், அதாவது பெரிய கிரகம்னா ஆண்டு கிரகத்தில் பெருசு. ஒரு கட்டத்துக்கு ஒரு ரெண்டரை வருஷத்தில் இருப்பார். அப்போது இந்த கட்டம் மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து அவர் வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும். அப்போ ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு தானே. எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் ராசிக்கு வர்றது சிறப்பு, கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப லக்ன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் வந்து அமர்வது என்பது கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொண்டாட்டம் அப்படின்னா ராசிநாதன் ராசியில் வந்து யா திண்டாட்டங்கிறது ஏழரை சனி. இந்த ஏழரை சனி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. முதல் ரவுண்டு ச பிள்ளைகளை கொஞ்சம் பாடாப்படுத்தும், உடம்பு முடியாமல் போகும், இல்லை புஸ்தகத்தை எடுக்க மாட்டாங்க, அதை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி மீறி படித்தாலும் எதிர்பார்க்குற மார்க்கு வராது, அரியர்ஸ் வச்சுருவாங்க பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. அதாவது படிக்க சரியாக மார்க் வராதுன்னு சொல்லலாம். அதே பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் அப்படின்னு ஒரு கிரகம் வந்து ஒரு நல்லது பண்ணிட்டு போகும் இந்த சனி பகவான். என்னதான் பண வருவாய் எக்கச்சக்கமாக இருந்தாலும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால, வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ரெண்டாவது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தேடிக்கிட்டு வரும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. ஆனால் இந்த சனி பகவான் உங்கள் கௌரவத்தை பெருசாக நிலைநாட்டுவார். அதுதான் அங்கே பெரிய கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு அற்புதமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். மூணாம் இடத்தில் ராகு பகவான் உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க.
அதாவது உள்நாட்டு வ வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். அது மட்டும் இல்லை, அதாவது எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அதை விகரசாக இறங்கி ஒரு க எங்கெல்லாம் கடனை கே கேட்க முடியுமோ சூட்சமாக கேட்டு க தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பண்ணக்கூடியவர் இந்த ராகு பகவான். வெற்றி அதாவது மூணாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் எல்லாம் ஆகாத ஒழிய மற்றபடி ராகு மூணில் இருக்க தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதுவும் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரணுமா கண்டிப்பாக வரும். நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் பகையுணர்ச்சி ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த அஞ்சாம் இடத்துல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன் அப்படின்னா திரிகோணஸ்தானத்தை அது கனெக்டிவிட்டி பண்ணுது. ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்டிவிட்டி இருக்கிறதால ஒன்றாம் இடத்தை பார்க்க போது அஞ்சாம் இடத்துல இருக்குது, ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகுது. அப்போது பார்க்குற இடம்லாம் சிறப்பாகிடுது இல்லையா? அப்போ இருக்கிற இடமும் சிறப்பு. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை. பூர்வீகத்தில் உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு நிறைய. அதுவும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, குலதெய்வ கோயிலுக்கு நன்கொடைகள் வழங்குவீங்க அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகள், அதாவது குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரிச்சுவீங்க. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு வரக்கூடிய நிலை. இந்த ஏழாம் இடத்தில் எட்டுக்குடையவன் ஏழில் பதினஞ்சு நாள் தான் இருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஆனால் சூரியன் புதன் சேர்க்கை என்பது புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கண்டிப்பாக கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம். ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் எட்டுக்கு போயிடுறார். அப்போ எட்டாம் இடத்து அதிபதி எட்டில் ஆட்சி பெறுவது என்பது மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம், வம்பு வழக்கில் மாட்டலாம். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சி மிக மிக தேவை. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது கடவுளுடைய அனுகிரகத்தால், குருவின் பார்வையால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய பிள்ளைகள் தாராளமாக போய் படிக்கலாம். எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழல். இல்லை எங்கே எந்த வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகம் பண்ணணுமா, இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா, தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு வயதுக்கேற்ப எதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நிலை இருக்கிறது இல்லையா, அதை கண்டிப்பாக செய்வீங்க. மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். ஏன்னா ஏற்கனவே எங்கள் கேது இருந்து குரு பார்க்குறார். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். குருமார்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்களும் வந்து கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வருவீங்க. அதனால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையால் ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு. நினச்சதும் சாதிப்பீங்க, நினைக்காத விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்கிற விஷயமும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. பதினோராம் இடத்தை குரு பார்க்க பார்க்கிறதால எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலை நுணுக்கம், அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி, பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஒன்பதாம் இடம் குரு பார்வை, பதினோராம் இடம் குரு பார்வை என்று சொன்னால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குற இடத்துல, இப்போ தொழில் பண்ணுற இடத்துல நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. பதினோராம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார், குரு பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், சகோதரர்களால் ஆதாயம். ரசாயனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு மாதம். இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு சந்திராசிரம நாட்கள் வருவதால் அந்த மூணு நாளும் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஒரு மாதம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.